MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது காலணிகளை கழற்றி வைக்கக்கூடாத திசை எது என்று பார்ப்போம். அதனால் ஏற்படும் தீமைகள் பற்றியும் இப்போது பார்க்கலாம். தப்பி தவறி கூட இந்த திசையில் காலணிகளை விடாதீர்கள், பண கஷ்டம் வருமாம். ஆம், ஃபுட்வியர் வாஸ்து டிப்ஸ் பற்றி இப்போது பார்க்கலாம். இந்து மதத்தில் வாஸ்து சாஸ்திரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. வாஸ்து சாஸ்திரத்தில் காலணிகள் கலற்றி வைப்பது பற்றியும் கூறப்பட்டுள்ளது. காலணிகள் மற்றும் செருப்புகளை தலைகீழாக வைத்திருப்பது வீட்டில் எதிர்மறை சக்தியை அதிகரிக்கச் செய்யுமாம். இந்து மதத்தில் வாஸ்து சாஸ்திரத்திற்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. வீடு கட்டுவது முதல் அதன் அலங்காரம் வரை அனைத்திற்கும் வாஸ்து முக்கியம். அதேபோல வீட்டில் காலணி வைப்பது முதல் ஆடை பராமரிப்பு வரை வாஸ்து முக்கியம். செருப்பு, ஷூ போன்றவற்றை தலைகீழாக வைக்கக்கூடாது என்று வீடுகளில் அடிக்கடி பெரியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஏனென்றால் அது அபசகுணமாக கருதப்படுகிறது. செருப்புகளை மாறான திசைகளில் வைப்பதால் குடும்பங்களில் தகராறுகள் தலைதூக்கும் என்பது ஐதீகம். வாஸ்து சாஸ்திரத்தில் ஷூ மற்றும் செருப்புகளை வீட்டில் வைக்க சில விதிகள் கூறப்பட்டுள்ளது. வீட்டில் ஷூ மற்றும் செருப்புகள் கலற்றும் போதும் வைக்கும் போதும் என்னென்ன விஷயங்கள் மனதில் கொள்ள வேண்டும் என இந்த தொகுப்பில் பார்க்கலாம். வடகிழக்கு திசையில் காலணிகள் மற்றும் செருப்புகளை வைக்க வேண்டாம். நம்மில் பலர் காலணிகளை இஷ்டத்திற்கு எங்காவது கலட்டி வைப்போம். ஆனால் அது நல்லது அல்ல என்பது உங்களுக்கு தெரியுமா? வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் காலணிகள் மற்றும் செருப்புகளை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைக்கக்கூடாது என கூறப்படுகிறது. ஏனென்றால் இது வீட்டில் எதிர்மறை சக்தியை அதிகரிக்கச் செய்யும். வடக்கு அல்லது கிழக்கு திசையில் ஷூ மற்றும் செருப்புகளை கலற்றினால் அன்னை மகாலட்சுமி கோபப்படுவார் என கூறப்பட்டுள்ளது. இது வீட்டின் பொருளாதார நிலையை பலவீனப்படுத்துமாம். அது மட்டுமல்ல, வீட்டில் வறுமையை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலை மோசமடையலாம். ஷூ மற்றும் செருப்புகளை வைக்க சரியான திசைதான் எது என்பது பற்றியும் பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஷூ மற்றும் செருப்புகளின் அலமாரி எப்போதும் வீட்டில் தெற்கு அல்லது மேற்கு திசையில் இருக்க வேண்டும். வெளியிலிருந்து வீட்டுக்குள் வரும்போது தெற்கு அல்லது மேற்கு திசையில் மட்டுமே காலணிகள் மற்றும் செருப்புகளை கலற்றி வைக்கவும். வீட்டின் பிரதான வாசலில் காலணிகள் மற்றும் செருப்புகளை கலற்றக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
காலணிகளை தலைகீழாக வைக்க வேண்டாம். வாஸ்து சாஸ்திரங்களின்படி காலணிகள் மற்றும் செருப்புகளை வீட்டில் ஒருபோதும் தலைகீழாக வைக்கவே கூடாது. இவ்வாறு செய்வதால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் சீர்குலைக்கிறது. அதனால்தான் ஷூ செருப்புகளை தலைகீழாக வைக்கக்கூடாது என கூறப்படுகிறது. இதனால் வீட்டில் வறுமைதான் ஏற்படும். சரி நேயர்களே, பிடித்திருக்கிறது தானே? பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.